உலக தமிழர்களின் உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொண்டிருக்கும் ஜெயா தொலைக்காட்சிக்கும் நேயர்கள் அத்துணை பேருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்கி, நகைச்சுவை நாயகன் நானிலம் போற்றும் நல்ல தமிழ் வித்தகன் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய நடுவர் பெருந்தகை அவர்களே, எத்துணை மலைகளை நாம் பார்த்தாலும் இமயமலையை பார்த்தால் ஒரு மகிழ்ச்சி. எத்துணை அருவிகளிலே நாம் குளித்திருந்தாலும் குற்றால அருவியிலே குளித்தால் ஒரு குளிர்ச்சி. எத்துணை நதிகளிலே நாம் முழுகி இருந்தாலும் கங்கையிலே முழுகி எழுந்திருந்தால் ஒரு பக்தி. எத்துணை தீபங்களை நாம் பார்த்திருந்தாலும் திருவண்ணாமலை தீபத்தை பார்த்தால் தான் முக்தி.
ஆத்தாடி, அதுக்கு தான் இந்த போடா. ஆ சரி சரி சரி. அது ஊர் பெருமை. ஆ
நடுவர் அவர்களே, அந்த எங்களுடைய அருமை அண்ணன் வந்தார்.
ஆ
அவங்க 3 பேரும் தான் ஏதோ பாசக்கார குடும்பத்திலிருந்து வந்த மாதிரியும், நாங்கள்லாம் என்னமோ பாளையங்கோட்டை சிறையிலிருந்து வந்த மாதிரியும் ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு, ஏன் பின்ன வேர்க்காது, நல்லா தொடங்க.
ஆ ஆ
நடுவர் அவர்களே, நாங்கள் என்ன முதுமைக்கும் மழலைக்கும் எதிரியா?
இல்லையே.
பக்கத்துல எங்க அன்பு சகோதரி உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, பாசக்கார குடும்பம்.
ஆ
என்கிட்ட சொன்னாங்க, எழிலரசி எங்க மாமியார் எனக்கு கடவுள் மாதிரின்னாங்க. அப்படியா அண்ணே? ஆமா, எனக்கு முதல் கடவுள் எங்க மாமியார் தான். அப்புறம் ஏன் போன வாரம் சண்டையில அம்மி குழவியை தூக்கி அவங்க மேல போட்டீங்கிறேன்? கடவுள் மேல பாரத்தை போட்டா கஷ்டம் தீரும்னாங்க. ட்ரை பண்ணி பார்த்தேங்கிறாங்க. நடுவர் அவர்களே, மழலைக்கும் முதுமையும் நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, நாங்கள் வெறுத்து ஒதுக்கவில்லை. காலத்தின் கட்டாயத்தால், சூழ்நிலைகளின் நிர்பந்தத்தால் கால சக்கரம் இன்றைக்கு மழலையும் முதுமையையும் சுமையாக நினைக்கக்கூடிய கசப்பான உண்மையை நாங்கள் மனவேதனையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். முதுமைனா என்னன்னு கடவுள்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டார். அதை அழகாக ஒரு கவிஞர் சொன்னாரு, முதுமைனா என்ன தெரியுமா? பிறப்பால் வருவது யாதன கேட்டேன். மனிதன் கடவுளை பார்த்து கேட்கிறான், பிறப்பால் வருவது யாதன கேட்டேன், பிறந்து பார் என இறைவன் பணித்தான். மனையால் சுகம் யாதனை கேட்டேன், மணந்து பார் என இறைவன் பணித்தான். பிள்ளைகள் சுகம் யாதனை கேட்டேன், பெற்று பார் என இறைவன் பணித்தான். முதுமை எனப்படுவது யாதனை கேட்டேன், முதிர்ந்து பார் என இறைவன் பணித்தான். இறப்புக்கு பின் வருவது யாதனை கேட்டேன், இறந்து பார் என இறைவன் பணித்தான். அத்துணையும் அனுபவித்தே அறிவது வாழ்க்கை என்றால் இறைவா நீ ஏன் என்று கேட்டேன். அந்த இறைவன் சற்றே அருகே வந்து சொன்னான், அந்த அனுபவமே நான் தானடா என்று.
ஆ
அப்பொழுது ஒரு அனுபவவாளியாக, அனுபவ களஞ்சியமாக இருக்கக்கூடிய முதியவர்கள், நான் கேட்கிறேன், எந்த மாமியாராவது இன்னைக்கு சமுதாயத்துல மகளையும் மருமகளையும் ஒரு சேர பார்க்கக்கூடிய மாமியார் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க? நேத்து வரைக்கும் தான் முந்தானியை சுத்தி சுத்தி அம்மா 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 அம்மான்னு சொன்னவன் இன்னைக்கு பாமா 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 பாமான்னு பொண்டாட்டி தாசனா மாறிட்டானேன்னு வருத்தப்படுறீங்களே, ஏன் வருத்தப்படுறீங்க?
தான் பொண்ணை பத்தி நினைக்கும் போது என் மாப்பிள்ளை இருக்காரே, தங்கமான மனுஷன், என் பொண்ணு கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டார். சொல்ற அதே வாயால தான் மகனை பார்த்து என்ன ஆட்டம் ஆடுறான் பாரு அவ பேச்ச கேட்டுக்கிட்டு
குரங்கா ஆற்றாவ அப்படின்னு அதுக்கு ஒருத்த வார்த்தை. ஆ
என்று தன் மகன் செய்யக்கூடிய குற்றத்திற்கு கூட மருமகளை குற்றம் சொல்லக்கூடிய மாமியார்கள் இருக்கக்கூடிய சமுதாயத்திலே இந்த பக்குவப்படாத முதுமையைத்தான் நாங்கள் சுமைகளாக சொல்லுகிறோம். நடுவர்களே, இன்னைக்கு நான் 1.5 கிலோ அல்வா வாங்கி வச்சிருக்கேன் எங்க மாமியாருக்கு.
அம்மா திருநெல்வேலியில் வாங்கணும்ல?
இல்ல 10 வருஷமா நான் அவங்களுக்கு அல்வா கொடுக்குறேங்கிறது வேற விஷயம்.
ஆ
இன்னைக்கு தான் நான் சூடா அவங்களுக்கு 1.5 கிலோல வாங்கி வச்சிருக்கேன்.
சரி.
ஆனாலும் இந்த பொங்கலுக்கு இப்ப நான் இன்னைக்கு ஒரு புடவை கட்டி வந்திருக்கேன் பாருங்க, இதோட சேர்த்து ஒரு 2 பட்டு புடவை எங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தார். அந்த அம்மாவுக்கும் ஒரு பட்டு புடவை எடுத்து கொடுத்தார். ஆனா அந்த அம்மா ஒரு 3 நாளா சாப்பிடாம சண்டை. அது எப்படி அவளுக்கு 2 + 1 3 புடவை, எனக்கு மட்டும் ஏன் ஒரு பட்டு புடவை? நாம வேலைக்கு போகிறோம், மேடைக்கு போகிறோம், ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. இதெல்லாம் கூட பரவாயில்ல நடுவர்களே. ஒரு நாள் தேன் கிண்ணம் நிகழ்ச்சி, ஜெயா டிவியில ரொம்ப விருப்பமா பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி தேன் கிண்ணம் நிகழ்ச்சி. நானு எங்க வீட்டுக்கார் குடும்ப சகஜமா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையான ஒரு பாட்டு அதில் வந்தது. கண்டவுடன் காதலே கொண்டாடும் மீதிலே பொண்டாட்டியாகிடும் நாள் எப்போது, திண்டாடி தவிக்கிறேன் தினம் தினமும் முழிக்கிறேன், திண்டாடி தவிக்கிறேன் தினம் தினமும் முழிக்கிறேன், தங்கச்சில போல் வந்து மனசை தவிக்க விட்டாலே. நாங்கள் அப்படியே பாட்டை ரசிச்சுட்டே இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் உடனே என் பக்கம் திரும்பினார். எழிலரசி அப்படின்னார். என்னங்க என்ன, ஒருவேளை நான் செத்து போயிட்டா நீ என்ன கண்ணு பண்ணுவேன்னார். நான் சொன்னேன், வாயில டெட்டால் ஊற்றி கழுவுங்க, நல்ல நாள் அதுவுமா இப்படியா பேசுவீங்க அப்படின்னு. நெருப்புனா வாயை சுற்றுவா போது, நான் செத்துட்டா நீ என்ன பண்ணுவேன்னார். நான் உடனே எமோஷனல் ஆகி, நீங்க போனதுக்கப்புறம் எனக்கு என்னங்க இருக்கு, நானும் உங்களோடவே செத்து போயிடுவேன். உடனே ஓன அழ ஆரம்பிச்சிட்டார் மனுஷன். ஏங்க அழறீங்க ஏங்க அழறீங்கிறேன். சொன்னான், அப்பவே சொன்னான் ஜோசியக்காரன், செத்தாலும் சனியை உன்னை விடாதரான்னா. உடனே எங்க மாமியார் உள்ள இருந்துகிட்டு, இன்னைக்கு தாண்டா பிள்ளையாண்டா தெளிஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. நடுவர் அவர்களே, மழலை சுகம்தான் இல்லை என்று சொல்லவில்லை, கிடைத்திருக்கரிய வரம். ஒரு நிதர்சனமான உண்மையை சொல்கிறேன். வேலைக்கு போகக்கூடிய என்னை போன்ற பெண்கள் அனுபவிக்கக்கூடியதை நான் பயந்தே போனேன், அண்ணனுக்கு மேடையில பிரசவம் ஆயிடுமோன்னு அப்படி நடிச்சு காட்டினார்.
ஐயோ
உண்மையாகவே ஏன் பிரசவம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை, இப்பதான் ஞாபகம் வந்தது அண்ணனை பார்த்த உடனே.
ஆ சரி, கண் கலங்காதீங்க, விடுங்க விடுங்க.
ஆனால் நான் கேட்கிற பிரசவத்துக்கு அப்புறம் குழந்தை வந்தது சந்தோஷம், அதோடு விட்டுட்டார்.
ஆ
அதுக்கப்புறம் நாங்க என்ன பாடுபடுறோம்னு தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு காலம் கவர்மெண்ட்ல லீவு கொடுக்குறாங்க? 6 மாச காலம் மகப்பேறு விடுப்பு.
ஆ நல்லா கேளுங்க.
6 மாசத்துக்கு அப்புறம் அந்த கை குழந்தைய தொட்டில்ல விட்டுட்டு ஒரு வேலைக்காரிக்கிட்டயோ மாமியார்கிட்டயோ விட்டுட்டு வேலைக்கு போறோமே, எங்கள் மனம் எல்லாம் வேலையில இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? ஒரு 10 மாச குழந்தை கணக்கு போட்டுருங்க.
ம்
ஏன்னா நான் அனுபவிச்சதை சொல்றேன். 10 மாச குழந்தையா இருக்கும் போது என் பையன் நான் புடவை கட்டும் போதே அவன் யூகிச்சிருவான், அம்மா வெளியே போக போறா, வேலைக்கு போறான்லாம் குழந்தைக்கு தெரியாது. டெய்லி காலையில எந்திரிச்சு அம்மா இந்த மாதிரி புடவை கட்டிட்டு வெளியில போனாலாம் ராத்திரி வரைக்கும் வரமாட்டேங்கிறா, சாயந்தரம் வரைக்கும் அப்படின்னு அந்த 10 மாச குழந்தை முட்டி போட்டுக்கிட்டே வந்து புடவை கட்ட விடாது, டக்குன்னு காலை கட்டி பிடிச்சிக்கும், அழ ஆரம்பிச்சிடும். 10 மாச குழந்தைக்கு தெரியும். ஆனால் மனசாட்சி இருந்தாலும் அதை எடுத்து தூர வைத்து விட்டு கத்தி கதறுகிற அந்த குழந்தையை எடுத்து ஒரு வேற வேலைக்காரியிடமோ அல்லது என்னுடைய மாமியாரிடமோ அதை திணித்து விட்டு பேருந்துக்கு நேரமாகிவிட்டதே என்று வலது காலிலே போட வேண்டிய செருப்பை இடது காலிலும், இடது காலிலே மாட்ட வேண்டிய செருப்பை வலது காலிலும் போட்டுக்கொண்டு பேருந்து நிலையத்துக்கு ஓடுகிறோமே. மனம் என்னவோ குழந்தை இடத்திலே விட்டுவிட்டு கால்கள் தான் பேருந்து நிலையத்திற்கு ஓடும். மேலோட்டமாக பார்த்தால் குடும்பங்களிலே மழலையும் முதுமையும் சுகமாக தெரியலாம். ஆனால் உள்ளார்ந்த விஷயம் அது சுமையாகத்தான் இருக்கிறது என்று நீங்கள் நல்ல தீர்ப்பு வழங்கப் போகிறீர்கள். அதற்கு என்னுடைய முன்னோட்டமான நன்றியை உங்களுக்கு உரித்தாக்கி அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. ஒரு அம்மா தலையை விரிச்சு போட்டு ஆபீஸ்க்கு ஓடி இருக்கு. என்னன்னு கேட்டாங்க, லேட்டாக போனால் பின்னீர் வாங்கி அப்படின்னு சொல்லியிருக்கேன் அந்த அம்மா. அவங்களே பண்ணுவாங்களா ஆள் வச்சு பண்ணுவாங்களான்னு தெரியல. ஒரு பழைய இதில் காட்டுவான், பிளேடை சேவ் பண்ணிட்டு வச்சுட்டு வந்த தந்தை செல் இல்லாத காலத்தில் அந்த தவந்து வரக்கூடிய அந்த குழந்தைகையில் அந்த பிளேடு கிடச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்னு அந்த நாள் முழுவதும் அவன் படுற கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா. திரும்ப லீவை போட்டு ஓடி வருவாங்க. வாசலில் எதுவும் கூட்டமாக இருக்கான்னு கூட யோசிப்பான். உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த பிள்ளை ஓடியாரும் பாருங்க. அப்போ தான் அவனுடைய அத்தனை வேதனையும் ஒரு நிமிஷம் மாறி போகும். இன்னைக்கு வச்சுக்கலாம், இன்னைக்கு செல்லில் கேட்டுக்கலாம் ஒரு நிமிஷத்தில். ஆனால் அந்த மனம் படுற பாடு இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகாக சொன்னாங்க. முதுமை புரிந்து கொள்ளாத போது என்ன செய்ய முடியும்னு கேட்டாங்க. பதில் சொல்ல பேராசிரியர் அனார்கலி அவர்கள் சுகமே என்று பேச வருகிறார்.